THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
வணக்கம் மக்களே, தேன் மிட்டாய் வணக்கம். மிகவும் பரபரப்பான சூழ்நிலையில் ஜீ tamil சரிகமப லிட்டில் சாம்பியன் 4 நிகழ்ச்சியின் இந்த வார ப்ரமோ வெளியாகிருக்கு. பீப்புள் சாய்ஸ் ரவுண்ட் இறுதிப் போட்டிக்கான 5 தேர்வாளர்களில் மூன்றாவது தேர்வாளர் யார் என்பது கேள்விக்குறியாக இருக்குது. மூன்றாவது அந்த நாற்காலியை வசப்படுத்தி அலங்கரிக்கப் போவது யார் என்று பார்ப்போம். குழந்தைங்க எல்லாருமே நல்லா தான் பாடுறாங்க. அபினேஷ், புவினேஷ், திவினேஷ், இன்னும் பல குழந்தைங்க நல்லாவே பாடுறாங்க. திவினேஷ் என்ன பாட்டு பாட போகிறாருன்னுங்கிறது அடுத்த ப்ரோமோவில் தான் தெரிய வரும். நம்ம தேன்மதுர குரல் தேவதை யோகஸ்ரீ பாடுறாங்க. அப்பா சும்மா பிச்சு உதறாங்க. பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற இளையராஜா இசையில் ஹம்மிங் குயில் என்று எல்லாராலும் பாராட்டப்பட்ட உமாரமணன் அவர்கள் பாடிய ஆனந்த ராகம் கேட்கும் காலம் அப்படிங்கிற பாடலை பாடி எல்லாருடைய பாராட்டுதலையும் வாங்குறாங்க யோகஸ்ரீ. அந்த கஷ்டமான பாட்டை இறக்கி ஏற்றி சும்மா ஹை பிச்சிலையும் சரி லோ பிச்சிலையும் சரி அவ்வளோ பிரமாதமாக யோகஸ்ரீ பாடி மேடையை அலங்கரிக்கிறாங்க. பார்ப்போம், நாற்காலியை அலங்கரிக்க போகிறாங்களா யோகஸ்ரீங்கிறதையும் பார்ப்போம். மக்களே, உங்களுக்கு யார் யாரை பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் தவறாமல் ஓட்டு போடுங்க. உங்கள் கமெண்டை எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள். திறமையானவங்க கண்டிப்பாக ஜெயிக்கணும். எப்படி திறமையானவங்க கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் எம்முடைய குறிக்கோள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தேன் மிட்டாய், இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.